Nitrogen Ice கலந்த உணவுப் பொருட்களை விற்கக்கூடாது என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. Try Ice ஐ உணவுப் பொருளாக பயன்படுத்தும் போது உயிரிழப்புகள் ஏற்படும் ஆபத்து இருப்பதால் அதனை உட்கொள்ளும் குழந்தைகளுக்கு கண் பார்வை, பேச்சு பறிபோகும் ஆபத்து இருப்பதாகவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
Nitrogen Ice கட்டி பார்த்தீங்களா, அது வந்து ஃபுட்டே கிடையாது நார்மலாக. ஃபஸ்ட்டு திங்கு அதோட பர்பஸ் என்னென்னா ஃப்ரீசிங் பண்ணுறதுக்கும் சில்லிங் பண்ணுறதுக்கு மட்டும்தான் ஃபுட் இண்டஸ்ட்ரியில் அலௌடு. அது வந்து ஒரு ஃபுட்டே கிடையாது. ஒரு ஃபுட்டுன்னா என்னென்னா நம்ம வாயில் எது போட்டாலும் எச்சிலோட எந்த பொருள் கான்டாக்ட் இருந்தாலும் அதை பேர் வந்து ஃபுட்டுன்னு டிஃபைன் பண்ணியிருக்காங்க க்ளீனாக. ஸோ இந்த Nitrogen Ice கட்டியிருக்கீங்க, dry ice is not a food at all. First அது புரிஞ்சுக்கணும், அது வாயிலே வைக்கக்கூடாது. அது ஒன்லி ஃப்ரீசிங் ஆர் பேக்கிங் டைப்புக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும், புரியுதுங்களா? அந்த மாதிரி கேஸை வந்து இந்த மாதிரி தவறுதலாக பயன்படுத்துறது வந்து மிக மிக தவறுதலான ஒரு முன்னுதாரணம். இது எங்கள் ரூல்ஸ் பிரகாரம் எங்கேயுமே சொல்லலை ஐஸ் கட்டி வந்து இது மாதிரி இப்போ சாப்பிடலாம், வாயில் வைக்கலாம், பிஸ்கட் நினச்சி போடலாம், இல்லை இப்போ அந்த இது இருக்கு இல்லைங்களா, பான் போடுவாங்க இல்லைங்களா, இந்த வெத்தலையில் மடித்து பான் போடுவாங்க, அதில் நான் டிப் பண்ணி கொடுப்பாங்க கல்யாண வீட்டில், அது இதெல்லாம். ஸோ இதெல்லாம் பண்ணவே கூடாது, பண்ணவே கூடாது. அதுதான் மெயின் இது. இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸில் அல்லது கல்யாணம் இதில் யூஸ் பண்ணுறப்போ இது வந்து தவறுதலாக கொண்டு போய் முடிக்குது. மெயினாக குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கறது, அவங்களுக்கு இந்த ஸ்மோக் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக. குழந்தைங்களுக்கு நம்ம எந்த காலத்துலையாவது நம்ம அம்மா அப்பா யாராவது சிகரெட் பிடிக்க கற்றுக் கொடுக்குறாங்களா? இது இன்டைரக்டாக கொடுக்குது. இது வந்து மிக தவறான ஒரு இது. அதனால் இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் ஃபுட் இண்டஸ்ட்ரியிலேயே இந்த ice, dry ice should not be used. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு அதை எடுத்திருக்காங்க, அந்த ஐஸ் வந்து அதெல்லாம் போடுறப்போ கண்ணில் பட்டுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கண்ணு கம்ப்ளீட்டாக கார்னியா டிஃபெக்ட் ஆகிடும், ஃப்ரீஸ் ஆகிடும், அந்த டிஷ்யூ கண் பார்வை போயிடும். வாயில் போடுறாங்க, கட்டியாக போட்ட உடனே என்ன ஆகும்னா ஃபோர்ஸ் பைட், அதாவது அந்த ஐஸ் கட்டி எங்கே வச்சாலுமே அந்த இடத்த வந்து அப்படியே அரிச்சிடும், அப்படியே மரத்து போய் அப்படியே அரிச்சிடும், அந்த ஃப்ரீஸ் பண்ணிடும். ஸோ வாயில் போட்டாலும் தொண்டையில் அப்படியே ஆகிடும். இப்போ இன்கேஸ் ஆஃப் சுவாச குழாய்க்குள்ளே போயிடுச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய டிஷ்யூ பூரா நெக்ரோசிஸ் பண்ணி விட்டுரும். அதேமாதிரி அது இல்லாமல் சாப்பாட்டு உணவு குழாய்க்குள்ளே போகுதுன்னு வச்சுங்களேன், உள்ளெல்லாம் போச்சுன்னா நம்ம சாப்பாட்டு நம்ம குடல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்கும், ரொம்ப மெலிசா, அதெல்லாம் ஓட்டை போட்டுரும். ஓட்டை போட்டுச்சுன்னா வேற ஒரு ட்ராமான்னு நாங்கள் சொல்லுவோம். வயிறு ஃபுல்லாக எல்லாம் ஓட்டை போட்டு இப்போ பெரிய ஆப்ரேஷனுக்கே அவங்க அதை லீட் பண்ணும். பெரிய உயிர்காக்கும் அளவுக்கு அந்த எந்த இடமெல்லாம் அந்த ஐஸ் பட்டுதோ அந்த இடத்த எல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்து உயிரை வந்து நம்ம காப்பாற்றணும். மிகப்பெரிய விஷயமா இருக்கும். மெயினாக இந்த மாதிரி சில பேர்த்துக்கு ஆஸ்மா இருக்கலாம், அதை வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுரும். ஸோ ட்ரிகர் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ரொம்ப உயிருக்கே ஆபத்து வரும். இன்கேஸ் ஆஃப் உள்ளுக்கார நம்ம சுவாசிக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா தொண்டையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக போயிடுச்சுன்னா வாய்ஸ் போயிடும். இன்ஸ்ட்ரக்ஷன் not அது ஃபுட்டாக கன்சிடர் பண்ணி கொடுக்காதீங்க.
அப்படி இன்கேஸ் அவங்க பண்றாங்கன்னா அவங்க மீது என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
கண்டிப்பாக குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். அது வந்து எங்கள் லால வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக யூஸ் பண்ணணும், நைட்ரஜன் Try Ice எதுக்காக யூஸ் பண்ணணும் கிளியர் கட்டாக கொடுத்துருக்காங்க. அதை மீறி யாராவது பண்ணுனாங்கன்னா அவங்க மேலே வந்து நாங்கள் வந்து சார்ஜஸ் போடுவோம். போட்டு அவங்கள வந்து குற்றவியல் நடவடிக்கை கோர்ட்டில் கொண்டு போய் நம்ம ஒப்படைச்சிடும். கோர்ட் will decide அவங்களுக்கு எவ்வளோ லட்சங்கள் இவ்வளோ லட்சங்கள் பண்ணுறதா. இன்கேஸ் இந்த குழந்தையா இருந்த மாதிரி இன்கேஸ் ஆஃப் எனி டெத்துக்கு ஆச்சுன்னா 10 வருஷம் ஜெயிலு, 10 லட்ச ரூபா penalty. It may lead to severe பிரச்சனை கொண்டு போய் விட்டுடும்.